என்னடா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில கஷ்டத்தை தவிர வேற எதையுமே நான் பார்க்கவே இல்லை. கஷ்டம் என்ன சொலட்டி சொலட்டி அடிக்குது. இதுதான் வந்து பல பேருடைய புலம்பலா இருக்கு. அவன்லாம் பொய் பேசுறான், பித்தலாட்டம் பண்றான், நிறைய கெட்டது செய்யறான், ஆனா அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான், ரொம்ப நல்லா இருக்கான். நான் எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யறேன், ஆனா எனக்கு கஷ்டம் மட்டுமே மிஞ்சுது. அப்படி நிறைய பேர் புலம்புறத நம்ம காதால கேட்டிருப்போம். கரெக்டு தான், மத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு அவங்களுடைய சந்தோஷம் இருக்கும், அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, நிறைய பொய் பேசுவாங்க, நிறைய பித்தலாட்டம் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இருக்காது, ஆனா அவங்க நல்லா தான் இருக்காங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனா அவங்க நல்லா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, அதுதான் உண்மை. நம்மளுக்கு நிலையான சந்தோஷம் வேணும் அப்படின்னா அவங்கள மாதிரி நாம மாறாம இருந்தா மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். அட போமா, நீ நீதி நேர்மை நியாயம்ட்டு போற போக்குல சொல்லிட்டு போயிருவ, அப்படியெல்லாம் இருந்தா மட்டும் இங்க என்னத்தை வாழ முடியுது அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்கலாம். ஆனா நாம காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் யாரையும் துரோகம் பண்ணாம யாரையும் வஞ்சிக்காம இருந்தா அந்த ராத்திரி தூக்கம் படுத்தா நிம்மதியா வரும். இதுவே நிறைய பொய் பேசி நிறைய துரோகங்கள் எல்லாம் பண்ணும்போது ராத்திரி படுத்தா தூக்கமே வராது. என்னைக்குமே நல்லது செஞ்சவங்க, நீதி நேர்மையா வாழ்றவங்க கஷ்டப்பட்டதா சரித்திரமே கிடையாது. அப்படியே பட்டாலும் அது குறுகிய கால கஷ்டமா தான் இருக்குமே தவிர தொலைதூர கஷ்டமா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ரஜினி படத்துல வர ஒரு டைலாக் தான் இதுல ஞாபகம் வருது. நல்லது செய்யறவங்கள இறைவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டது செய்தவங்கள நல்லா சந்தோஷமா வச்சிருப்பான், கடைசியா கைவிட்டுருவான். இந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. அதனால நாம நாமளாவே இருக்கலாம், யார மாதிரி மாற வேண்டாம். கஷ்டங்கள் எல்லாமே சில காலம் மட்டும்தான்.